தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ ஒரு மனிதன் இறந்தால் உறுப்பு தானங்கள் நம்ம கொடுக்குறோங்க, இல்லை நம்ம முன்கூட்டியே பதிவு பண்ணி வைக்கிறோங்க. இந்த மாதிரி உறுப்பு தானங்கள் கொடுப்பது இந்து மதங்களாகப்பட்டது அனுமதிக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாங்க, ஒன்றும் தவறு இல்லைங்க. நம்மளால் செயல்படுத்த முடியாத உறுப்புகளை தானமாக கொடுப்பது தவறு ஏதும் இல்லை. அந்த உறுப்பு தானத்தால் ஒருவர் பயன்பெறுகிறார் என்றால் அது வந்து நல்வழியே நமக்கு நமக்கு ஒரு நல்வழியை ஈட்டி கொடுக்குற ஒரு வாய்ப்புகள்ன்றது கொடுக்குங்க. ஸோ அதனால் அந்த உறுப்பு தானம் செஞ்சுக்கிறது ஒன்றும் தவறு எதுவும் இல்லைங்க. ஸோ அது மாதிரி செய்யலாங்க. இல்லை உங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா செய்ய சொல்லி வலியுறுத்தலாங்க. ஸோ அதனுடைய பலன்கள் கொடுப்பதுனால தவறு எதுவும் இல்லைங்க, செய்யுங்க, அதனால் ஒன்றும் நமக்கு நல் நன்மை தாங்க கொடுக்கும் அப்படின்னு சொல்லி போடுங்க. இந்த மாதிரி செய்ய தோஷ பாதிப்புகள் ஆகப்பட்டது இல்லைங்க, செய்துக்கலாங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும்.